ஐயாவுக்கு மீடியல் நரம்பு பிரச்சனை, மீடியல் நரம்பு கம்ப்ரஷன் ஆயிருக்குன்னு சொல்லுவாங்க. கையில் போகக்கூடிய மூணு விதமான நரம்பு இருக்கு. ரேடியஸ் நரம்பு கட்டை விரல் இருக்கும். அதே போல் அல்னா நரம்பு சுண்டு விரல் இருக்கும். இந்த மீடியல் நரம்பு கட்டாயிருச்சுனாவோ அடிச்சுக்கிட்டு இருந்தனாவோ கை வேலை செய்யாது, கை தொங்கி போயிடும், இப்படி தொங்கி போயிடும். ஐயா நம்மகிட்ட வந்தார் வைத்தியசாலைக்கு. அதுக்கு உண்டான முறையில் கட்டு போட்டு கைகளை நேராக வச்சு இது பண்ணியிருக்கோம். தொடர்ந்து ஒரு மூணு கட்டு போட்டாருன்னா அவருடைய தன்னுடைய வேலைகளை செய்யலாம். ஓரளவு கையை நான் பிசைகிறார். இந்த கையை பிசைய முடியாது, பின்ன கையை பிசைய முடியாது. இப்போ கையை பிசைகிறாரு, தன்னோட வேலைகளை செய்கிறாரு. எங்கிருந்து வரீங்க? கும்பகோணத்துலேருந்து வர்றாரு. தொடர்ந்து நம்ம வைத்தியசாலை வைத்தியம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதாவது மீடியல் நரம்பு, குகை நரம்புன்னு சொல்லுவாங்க. தமிழில் சொன்னால் குகை நரம்புன்னு சொல்லுவோம். ரெண்டு எலும்புகளுக்கு நடுவில் இருக்கக்கூடியது. அதாவது அல்னா ரேடியஸ் நரம்புக்கு நடுவில் ஒரு குகை நரம்புன்னு சொல்லுவாங்க. உள்ளங்கையில் வரும். நரம்பு பாதிக்கப்பட்டதுனால இந்த மாதிரி ஆயிருக்கு. நமது வைத்தியசாலையில் இதெல்லாம் கண்டறிஞ்சு இதுக்கு தான் இந்த பிரச்சனை ஆயிருக்குன்னு நாங்கள் கண்டறிஞ்சு சொல்லி வைத்தியம் பண்ணிட்டு இருக்கோம். அவருக்கு மீடியல் நரம்பு பாதிப்பு, மூளை நரம்பு சம்மந்தப்பட்டதா இல்லை, எலும்பு சம்மந்தப்பட்டதா இல்லை, நரம்பு சம்மந்தப்பட்டது. நமது வைத்தியசாலை காலை 5 மணி முதல் 12 மணி வரை எந்த விதமான எலும்பு முறிவு மூட்டு வலிகளுக்கு அற்புதமான முறையிலே நரம்பு எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வைத்தியம் பார்க்கணும்.